பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் என்னிடத்தில் பணபலம் இருக்குது, ஆள்பலம் இருக்குது, நான் எதையும் சாதித்து விடலாம் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பணபலத்தையோ ஆள்பலத்தையோ பொருள் பலத்தையோ நம்பி நீ போகாத. உனக்குள் இருக்கிற ஆவியானவர் கிரியை செய்கிறதுனால தான் நீ இன்றைக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாய். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்பதை நீ புரிந்து கொள் என்று ஆண்டவர் இன்றைக்கு எச்சரிக்கையோடு வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் த நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் பலத்தை காமித்து நான் பெரியவன், நான் பராக்கிரமசாலி என்று அநேகரிடத்தில் போய் நிற்பார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பலம் அல்ல, அந்த பராக்கிரமம் அல்ல, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆவி என் கையில் இருக்கிறது. அந்த ஆவியை நான் உனக்கு தருவதினால தான் நீ பலமுடனும் தைரியமுடனும் காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். அநேக பரிசுத்தவான்களை நாம் வேதாகமத்தில் பார்ப்போமேயானால் கர்த்தரையே நம்பி அநேக காரியங்களை ஜெயித்திருக்கிறார்கள். அவரை விசுவாசமாய் பற்றி கொண்டவர்கள் தோல்வி அடைந்தது இல்லை. மனிதர்களை பற்றி கொண்டவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். தாவீதை நாம் பார்ப்போமேயானால் தாவீதுக்கு எந்த பலமும் அல்ல, பராக்கிரமமும் அல்ல. ஆனால் அந்த தாவீது பெலிஸ்தனாகிய கோலியாத்தை முறியடித்தான். எப்படி முறியடித்தான்? ஆண்டவருடைய ஆவி தாவீதுக்குள் இருந்ததினால் பெலிஸ்தனாகிய கோலியாத்தை தாவீதால் வெல்ல முடிந்தது. மனிதனால் வெல்ல முடியாது என்று கூக்குரலிட்டு கொண்டிருந்த பெலிஸ்தனை கர்த்தருடைய ஆவி நிறைந்த ஒருவன் அவனை வீழ்த்தி அடிக்கப்பட்டான். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இப்படித்தான் கொக்கரித்து கொண்டிருக்கிறது. பெலிஸ்திய ஆவிகள் அநேக குடும்பங்களில் விளையாடி கொண்டிருக்கிறது.
நான் தான் பராக்கிரமசாலி, நான் தான் பலசாலி, என்னை வீழ்த்த யாரால் முடியும் என்று சத்துருவானவன் அநேக குடும்பங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், அதே குடும்பத்திலிருந்து பரிசுத்த ஆவி நிறைந்த ஒருவனை நான் தேர்ந்தெடுத்து அந்த பெலிஸ்திய வல்லமையை கொண்டிருக்கக்கூடிய அந்த அசுத்த ஆவிகளை நான் விரட்டி அடிப்பேன். அவன் இனி உன் குடும்பத்துக்குள் நுழைய முடியாது, அவனுடைய சரித்திரம் அழிக்கப்பட்டாயிற்று என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் தேவ ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறப் போகிறது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவி என்னிடத்தில் இருக்குமே ஆனால் எப்பேற்பட்ட பலசாலியும் சரி, எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியாக இருந்தாலும் சரி, அந்த சத்துருவை என்னால் வீழ்த்த முடியும், என்னால் அவனை ஜெயிக்க முடியும், நான் தோற்று போவது இல்லை என்பதை ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஆணித்தரமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்களில் எழும்பி கொந்தளித்து அலைமோதுகிற சத்துருவை அந்த குடும்பங்களில் உள்ளவர்களையே வீழ்த்த போகிறார்கள் என்று ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சியோடு கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். எத்தனை பேர் நான் பலசாலியாக இருக்க வேண்டும், பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும், சத்துருவை ஜெயிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று எத்தனை பேர் கேட்பீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஜெபத்தில் எழும்பி வா, துதித்து பாடல் ஆராதனை செய்வதில் எழும்பி வா, நான் உன்னை ஜெப வீரனாய் ஜெப வீராங்கனையாய் மாற்றி சத்துருவை எதிர்க்கக்கூடிய சர்வ வல்லமை உள்ள அதிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்து அவனை இருந்த இடம் இல்லாமல் அவனை இல்பொருளாய் மாற்றி போடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களையும் நான் பாதுகாப்பு கொடுப்பேன், நான் அவர்களை பலப்படுத்துவேன், பலசாலியாக்குவேன், பராக்கிரமசாலியாக்குவேன். அவர்களை கொண்டு ஒரு யுத்த சேனையாய் எழும்பி சத்ருவாகிய பெலிஸ்திய வல்லமைகளை நான் உடைத்து எறிவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை தந்தீங்கப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற நல்ல ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களிடத்தில் பலம் இல்லை ஆண்டவரே, எங்களிடத்தில் பராக்கிரமம் இல்லை ஆண்டவரே. உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளாடி வரட்டும், உம்முடைய அபிஷேகத்தை எங்களுக்குள்ளாடி நிரப்பி தாங்கப்பா. அந்த பரிசு ஆவிக்காக நாங்கள் வாஞ்சித்து நிற்கிறோம் ஆண்டவரே. அந்த பரிசுத்த ஆவி இறங்கும் போது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அசுத்தமான காரியங்கள் வெளியேற்றப்படும். எங்கள் குடும்பங்களில் அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத ஆவிகள் வெளியேற்றப்படும் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே நீர் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் அதிகாரப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி அவர்களுக்கு ஆண்டவரே பலத்தை கொடுங்க, பராக்கிரமத்தை கொடுங்க. பரிசுத்த ஆவியை நீர் கொடுத்து அவர்களை நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. நான் என்ற அகங்காரம் மாற்றப்பட்டு என் நானும் தேவனும் என்கிற உறவோடு இருக்க தேவன் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.